காசு இருக்கிறவன்ட்ட மனசு இருக்காது, மனசு இருக்கிறவன்ட்ட காசு இருக்காது. இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். இப்படி எம்ஜிஆர் மாதிரி கொஞ்சம் பேரை சொல்லலாம். ஆனாலும் எம்ஜிஆருடைய மனம் இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ இப்போ உள்ள தலைமுறையில் தான் சம்பாதித்து தானே சேர்த்து தான் மட்டுமே வாழணும்னு நினைக்கிற இந்த சமூகத்தில் தான் சம்பாதித்ததை அப்படியே மற்றவர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய மனசு. அவங்கெல்லாம் நேரடியாக கடவுளால் பூமிக்கு அனுப்பப்பட்டவர்கள்னு நம்புகிறவனா. அப்படி ஒருத்தராக தான் பாலாவை நான் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கேன். எதிர்வரும் காலங்கள்லையும் பார்க்க போகிறேன். ஏன்னா பாலா மாதிரி ஆட்கள் ஜெயிச்சா அவரால் ஒரு ஆயிரம் பேர் இங்கே பிழைப்பாங்க அப்படிங்கிறது நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. நீண்ட காலமாக நம்ம பாலாவை அந்த ஒரு காரணத்திற்காகவே பாராட்டிக்கிட்டே இருக்கோம், புகழ்ந்துகிட்டே இருக்கோம். அதுதான் மற்றவர்களுடைய மனநிலையாகவும் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் kpy Bala நடித்து காந்தி கண்ணாடிங்கிற ஒரு படம் வெளியாகிருக்கு. இந்த படம் வந்த பிறகு சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய விவாதம் ஒன்று போயிட்டே இருக்குது. என்னென்னா, இந்த படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு பக்கம் kpy பாலாவும் சரி, அந்த படத்தினுடைய இயக்குனரும் சரி, இந்த படத்தை திட்டமிட்டு யாரோ சதி செஞ்சு முடக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் எனக்கு மிகப்பெரிய வருத்தம். தன்னுடைய படத்தை ஓட வைப்பதற்காக இல்லாத பொய்யெல்லாம் கொண்டு வந்து சொல்வதற்கு இல்லை, அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை தொடர்ந்து பாலாவும் அந்த இயக்குனரும் செஞ்சுட்டே இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த படத்திற்கு விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஒன்றும் தவறு இல்லை. இப்போ blue sattai மாறனோ அல்லது இட்ஸ் பிரசாந்தோ அல்லது நம்மை போன்றவர்களோ பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. உள்ளபடியே வலைப்பேச்சை பொறுத்தளவுக்கு அது வந்து ரிவ்யூ பண்ணுற தளம் கிடையாது. நமக்கு வந்து செய்திகள் தான் முக்கியம். எப்போவாவது படங்களுக்கு நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். இப்போ ஒரு மா வருஷத்துக்கு இரநூறு படம் வருதுன்னா நாங்கள் அதிகபட்சம் இருபது படம் தான் ரிவ்யூவே பண்ணியிருப்போம். அதனால் ரிவ்யூ பண்ணுவது எங்களுடைய முழு வேலை இல்லை. ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான படமாக இருக்கணும் அல்லது ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கணும், அது குறித்து மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம அதை பற்றி விவாதிப்போம். இப்போ இந்த மாதிரி படங்கள் நிறைய படங்களை நம்ம அப்படியே கடந்து போயிடுறோம். ஆனால் இந்த ப்ரொஃபஷ்னல் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்கல்ல, அதாவது என் தளத்தில் ரிவ்யூ மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவர்கள் இருக்காங்கல்ல, அதில் முக்கியமானவர் வந்து blue sattai maran. அவரெல்லாம் இந்த ரிவ்யூ போடலை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பத்து ரிவ்யூவர்ஸு ஃபோட்டோவை வச்சு ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டி அதை வந்து பரப்பிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பணம் கொடுத்தா தான் ரிவ்யூ பண்ணுவாங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் டிவியில் ஒரு டிபேட்டே போச்சு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பணம் வாங்காமல் ரிவ்யூ பண்ணுறவங்களும் இருக்காங்க, பணம் கொடுத்தா தான் ரிவ்யூ பண்ணணும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம அந்த ஏரியாவுக்கு போக வேண்டாம். ஆனால் ஜென்யூனாக ரிவ்யூ பண்ணுறவங்க பல பேர் ஏன் gandhi kannadi படத்தை ரிவ்யூ பண்ணாமல் விட்டாங்கங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதற்கு ஒரே காரணம் பாலா மனதை நோவடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா படம் அப்படி இருக்குங்க. படத்தை ப்ரொமோட் பண்ணுவதற்காக சொல்லப்படுகிற பொய்களை நம்ம ஏற்றுக்கலாம், அந்த பொய்யில் நியாயம் இருக்கிற பட்சத்தில். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு காலத்தில் சாமி படங்கள் நிறையா வரும். அப்போல்லாம் என்ன பண்ணுவார்னா, தயாரிப்பாளரே ஒரு இருபது பேருக்கு மஞ்சள் புடவை கட்டி தியேட்டருக்குள்ளே அனுப்பிச்சிடுவார். அந்த சாமி பாடல் வரும்பொழுது இவங்க உள்ளேருந்து தக்கு தக்குன்னு எந்திரிச்சு ஆடுவாங்க. அன்றைக்கு மாலை பத்திரிகையிலையோ மறுநாள் காலை பத்திரிகையிலையோ குறிப்பிட்ட படம் ஓடும் பொழுது இந்த பாடல் காட்சியில் அருள் வந்து ஆடினாங்க பொதுமக்கள்னு ஒரு ஸ்டில் எடுத்து போடுவாங்க. அதை பார்த்துட்டு ஒரு கூட்டம் உள்ளே வரும். இப்போ தயாரிப்பாளர் சொல்லி தான் அவங்க உள்ளே போயிருக்காங்க, அது வந்து நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் எங்கேயோ அந்த பத்திரிகையை படிக்கிற ஒருத்தர் வந்து ஆகா நிஜமாவே வந்து அருள் வந்து ஆடினாங்க போல இருக்கு அப்படின்லாம் நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு டாக்டிஸ், ஒரு படத்தை ஓட வைப்பதற்கான ஒரு முயற்சி. ஆனால் இன்னொருத்தன் தலையில் மண்ணள்ளி கொட்டி என் படத்தை ஓட வைக்கணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தான விஷயம். அதை இந்த இயக்குனர் தொடர்ந்து செய்கிறாருங்கிறது தான் நான் சொல்ல வர்ற விஷயம். என்னென்னா, என் படத்தை முடக்க சதி அப்படின்னு அவர் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த படத்தை முடக்கிறதுக்கு யார் சதி பண்ணுவாங்க? பாலாவுக்கு எதிரிகள் யார் இருக்காங்க? சிம்பு படமோ தனுஷ் படமோ sivakarthikeyan படமோ வரும்பொழுது இதெல்லாம் இருக்கும். அந்த படத்தை ஒழிச்சிடணும், நம்ம படத்தை இறக்கு அப்படின்னு இறக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாலா மாதிரி வளர்ந்து வருகிற ஒரு பையன், அதுவும் எல்லாருக்கும் பிடித்த ஒரு பையனுடைய படத்தை முடக்கணும்னு யார் நினைக்க போகிறாங்க? ஏன் முடக்கணும் அந்த படத்தை? எல்லா படமும் வர மாதிரி அது ஒரு பக்கம் வந்துட்டு போட்டோம். இன்னொன்று, இப்போ பெரிய படங்கள் வரும்பொழுது சின்ன படங்களுக்கு தேட்டரில் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது தேட்டருக்காரங்க பிரச்சனை. தியேட்டர் ஒரு தியேட்டர் நடத்தி பார்த்தா தான் தெரியும். இப்போ அங்கே வந்து ஆளே வராமல் தியேட்டருக்கு ஏசியை போட்டு ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்து சாதாரண விஷயம் கிடையாது அந்த பராமரிப்புங்கிறது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய படங்கள் வரும்போது அதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. இன்னொன்று, பெரிய படங்கள் அவங்க சும்மாலாம் வாங்கி தியேட்டரில் போடுறதில்ல, வந்தால் வருது வராட்டி போகுதுன்னு அவங்க ஒரு தொகையை கட்டி தான் அந்த படத்தை வாங்குவாங்க. அந்த தொகையை மீட்கிற வரைக்கும் அவங்க வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன படங்களையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு அந்த படத்துக்கு கூட்டம் வந்ததுன்னா அடடா சூப்பர் அப்படின்னா அந்த படத்தை கண்டினியூஸாக ஓட வைப்பாங்க. அந்த படத்தை அதிக நாட்கள் தியேட்டர் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நான் ஒரு தியேட்டர் அதிபருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன சார் இப்படி ஒரு டாக் ஒன்று ஓடிட்டு இருக்கு, உள்ளபடியே தியேட்டருக்காரங்க அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறீங்களா என்ன சார்னா, அவர் சொல்கிறாரு, சார் ஒரு இருபது பேரை வந்து டிக்கெட் எடுக்க சொல்லுங்கள், நானே அந்த படத்தை ஓட்டுறேன், வரமாட்டேங்கிறாங்க சாருன்றார் அவர். அப்போ என்ன பண்ண முடியும்? சும்மா வந்து ஒரு தியேட்டர் திறந்து வச்சுருக்க முடியுமா ஒருத்தர்? அப்போ நீங்கள் வருவது மாதிரி படத்தை முதல்ல எடுக்கணும். அப்படி எடுத்திருக்காங்களா அந்த படத்தைன்னா கிடையாது. இந்த படத்தை ஏன் பல பேர் விமர்சனம் பண்ணாமல் விட்டாங்கன்னா, இந்த படத்தின் மீது கை வச்சா ரொம்ப அது வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி ஆயிரும், அது வந்து பாலாங்கிற பையனுடைய வளர்ச்சிக்கு சரியான விஷயமா இருக்காதுங்கிறதுனால தான் சரி போகட்டும் இதை விட்டுருங்க பேசவே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போனது. ஆனால் இது புரியாமல் என் படத்துக்கு தியேட்டர் கொடுக்க மாட்டாங்கிறாங்க, என் படத்துக்கு ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு உட்காந்து பணம் கொடுத்தாதான் ரிவ்யூ பண்ணுறேன்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு பழியை தூக்கி போடுறது இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப அநியாயம். உள்ளபடியே பாலா மாதிரி ஒரு நபரை வளர்த்து விடணுங்கிறது தான் இங்கே பல பேருடைய நோக்கமாக இருக்குது. அப்போ உட்காந்து பொய்யாவது சொல்லலாம்ல, இந்த படம் நல்லா இருக்குன்னு பொய் சொல்லியாவது ஒரு ரெண்டு ரிவ்யூ போடலாம்ல அப்படின்னா, அப்படி எப்படி சொல்ல முடியும்? ஒரு நல்லா இல்லாத ஒரு படத்தை நல்லா இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒன்றும் இல்லை. அந்த படத்தினுடைய இயக்குனர் இவ்வளோ பேசுகிறாரு, lubber pandhu ன்னு ஒரு படம், அந்த டைரக்டர் யாருன்னே தெரியாது. படம் பார்த்துட்டு இருக்கோம், ஒரே ஒரு சீனுங்க மிரட்டி விட்டார். இப்போ ஏ உன் பொண்டாட்டி வர்றா அப்படிங்கும்பொழுது அப்படியே பயந்து போய் தினேஷ் எஸ்கேப் ஆவார் இங்கேருந்து. என்னென்னா கிரிக்கெட் ஆடுறது அவருடைய மனைவிக்கு பிடிக்காது. இப்போ மனைவிங்கிறவங்க எப்படி வருவா? அவ புடவையை இழுத்து மடித்து கட்டிக்கிட்டு கையில் ஏதாவது ஒரு விளக்கமத்தை தூக்கிட்டு தானே வருவா. ஏய் வீட்டு வீட்டு வேலையை விட்டுட்டு போய் விளையாடிட்டு இருக்கியா நீன்ட்டு வருவல்ல. ஆனால் இந்த படத்தில் நாம் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது வேற ஒன்று நடக்கும். அந்த அம்மா ஒரு டிராக்டரை ஓட்டிகிட்டு வரும். டிராக்டரை ஓட்டிகிட்டு வந்து இந்த ஏறு உழுற மாதிரி அந்த மைதானத்தையே உழுதுட்டு போயிடும். இதுதானுங்க சீனு. இப்படி ஒரு சீன் அந்த படத்தில் இருக்கா? இந்த படத்தில் பாலா ஹீரோவாக அறிமுகமாயிருக்கவே தேவையில்லை. அவருக்குன்னு சில கதைகள் இங்கே இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து அறிமுகமாகிற ஒரு ஹீரோ தன்னை சுற்றி கதை இருக்கிற மாதிரி எடுப்பார். அப்படிப்பட்ட கதைகளை தான் அவர் விரும்புவார். ஆனால் இந்த பையனுக்கு அந்த நாலேஜும் இல்லை போல இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த படத்தில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி வந்துட்டு போகிறார். முழுக்க முழுக்க ஹீரோவாக Balaji Sakthivel தான் இருக்கார். இந்த காட்சி அமைப்புகள்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய காட்சி அமைப்புகள். ஒன்றும் இல்லை, ஒரு ஆள் ஊரை விட்டு ஓடி வர்றாரு, எங்கள் ஏஜில் கூட ஒரு பொண்ணை கூப்பிட்டு ஓடி வர்றாரு. வரும்போது அந்த வீட்டு சொத்து பத்திரங்களெல்லாம் எடுத்து வர எடுத்துகிட்டு வர்ற அளவுக்கு நாலேஜான ஆள் இருக்குது அவர். ஆனால் அவர் படம் முழுக்க ஏதோ வந்து பைத்தியம் லூஸ் மாதிரியே காமிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ விவரமான ஒரு ஆள் நூறு கோடி ரூபா மதிப்புள்ள சொத்தை எனக்கு எண்பது லட்சம் கொடுங்க போதும்னு கேட்பாரு. பக்கத்தில் ஒரு லாயர் வேறு நிற்கிறார். இப்படியெல்லாம் வந்து ரொம்ப லூசுத்தனமான காட்சிகள். இதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கை தட்டணும், இதுக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணணும்னு ஒரு டைரக்டர் நினைக்கிறது எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்களேன். சரி, ரிவ்யூவர்ஸை விட்டுருங்க, இந்த படத்துக்கு தியேட்டர் கொடுக்க விடாமல் பண்ணுறாங்கன்றாரு. யார் பண்ணுவா? தியேட்டருக்காரங்க எடுக்கிற முடிவுங்க அது. படம் நல்லா இருந்தால் அந்த படம் ஓடுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்ததுன்னா ஆளே வரலனாலும் நாலு ஷோ ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்துட்டு போய் வெளியில் சொல்லி அதுக்கப்புறம் கூட்டம் வரும். அதெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் பழைய வரலாறு. ஸோ அப்படி தான் இன்றைக்கி பல படங்கள் ஓடி இருக்கு. இப்போ Ayothi ன்னு ஒரு படம் வந்துச்சு, யாருக்காவது தெரியுமா அந்த டைரக்டரை? நாங்கள் கூப்பிட்டு தங்க சங்கிலி போட்டோம் அவருக்கு. இந்த படம் பார்த்துட்டு வந்தோடனே அவருக்கு ஃபோன் அடித்து ஆஃபீஸ்க்கு வர வச்சு ஒரு தங்க சங்கிலியை போட்டு அவரை பாராட்டி அனுப்பிச்சி விட்டோம். என்னென்னா படம்ங்கிறது அப்படி இருக்கணும். இதுக்கப்புறம் அவர் என்ன படம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மக்கள்கிட்டே இருக்குல்ல. ஸோ வரும்போது ஒரு டைரக்டர் அப்படி தான் வரணும். அதெல்லாம் விட்டுட்டு பழியை தூக்கி இன்னொருத்தன் தலையில் போடுறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அநியாயம். தயவுசெய்து அதை செய்யவே செய்யாதீங்க. உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துக்குங்க. ரைட்ராயெல்லாம் வந்து கேள்வி கேளுங்க. அன்னைக்கு ஏன்டா என்னை பற்றி பேசலைன்னு கேளுங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஒரு ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில், ஒரு கருணையின் அடிப்படையில் இந்த படத்தை விட்டுருங்கன்னு ஒதுங்கி போனால் சட்டையை பிடிச்சி இழுத்து வச்சு கேட்பீங்களா? இது ரொம்ப ரொம்ப தவறாக இருக்குது. அடுத்த படத்தில் தயவுசெய்து திருத்திங்க.